நீங்கள் உங்கள் லைஃப்பை 100 வருஷம் ஹெல்த்தியாக, ஆரோக்கியமாக, பர்ஃபெக்டாக, பர்பஸ் ட்ரிவனாக வாழ ஆசைப்படுறீங்களா? Ikigai அப்படிங்கிற ஜாப்பனீஸ் கான்செப்ட் அது எல்லாத்தையும் டீகோட் பண்ணுது. ஒகிமி அப்படிங்கிற கிராமத்தில் அந்த மக்கள் எப்படி 100 வருஷம் தாண்டியும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க, அந்த டெக்னிக் ஏன் பல யுகங்கள் தாண்டி பல வருஷங்கள் தாண்டி இன்னைக்கும் நமக்கு யூஸ் ஆகுது? Welcome to Musings with Priya. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம இந்த கான்செப்ட் எல்லாத்தையும் டிகோட் பண்ணலாம். Ikigai அப்படிங்கிறது ஒரு அழகான கான்செப்ட், ஜப்பான்ல ஒரிஜினேட் ஆனது. ஒகிமி அப்படிங்கிற வில்லேஜ்ல அவங்கள நல்லா ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்க எல்லாம் ரொம்ப சிம்பிளான உணவை எடுத்துக்கிட்டாங்க, கம்யூனிட்டியோட வாழ்ந்தாங்க. ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே அவங்க யோசிச்சு கூட பார்க்கல. எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடும்போது அவங்க தாட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. 4 pillars: passion, mission, profession, vocation. So நம்ம Passion அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? நமக்கு எது செய்ய ரொம்ப ஆசையாக இருக்கோ அதுதான் நம்மளோட Passion. நிறைய பேருக்கு அழகான ஓவியங்கள் வரையறது அவங்களோட பேஷனாக இருக்கலாம். நிறைய பேருக்கு நல்ல மைக் எடுத்து சந்தோஷமா பேசுறது அவங்க பேஷனா இருக்கலாம். சில பேர் அருமையா பாடலாம். ஒத்தத்தருக்கும் இருக்கிற தனி திறமையை வளர்த்துட்டு அது மூலியமா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குதா? Discover your passion. அடுத்த விஷயம் Mission. இந்த உலகத்துல நாம பிறந்தது நமக்கான ஒரு குறிக்கோள் இருக்கணும். இந்த உலகத்துல இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்மளோட ஒரு தாட், நம்மளோட ஒரு ஆக்ஷன் அதுக்கு ஒரு ரெமெடியா இருக்கணும். அடுத்த விஷயம் Profession. இதை செய்யறது மூலியமா உங்க கரியர் க்ரோ ஆகணும், அதுல உங்க ஸ்கில்ல வளர்த்துக்கணும். அடுத்த விஷயம் Vocation. இதை செய்யறது மூலமா you should get paid. So நல்லா கவனிச்சு பாருங்க, 4 பில்லர்ஸை வந்து Ikigai சொல்லுது. இது நாலும் சங்கமிக்கிற அந்த பாயிண்ட்டை எதை நீங்க கண்டுபிடிச்சிங்கன்னா that is your Ikigai. சில பேருக்கு Profession வேறையா இருக்கலாம், அவங்க Passion வேறையா இருக்கலாம். ஏன்னா நானும் அதை சஜஸ்ட் பண்ணுவேன். எந்த விஷயத்துல நீங்க மனசறிஞ்சு ரொம்ப சந்தோஷமா உங்களை இன்வால்வ் பண்ணி செய்யறீங்களோ that is your passion. ஒரு 100 இயர்ஸ் முன்னாடி நம்ம இந்த வேர்ல்டை ஆராய்ச்சி பண்ணினோம் அப்படின்னா பஞ்சம், பசி, பட்டினி, அங்கங்க உலக வார் அப்படின்னு ஒரு கேயாட்டிக் சுச்சுவேஷன்லேருந்து ஒரு பாசிட்டிவான வேர்ல்டுக்கு மாறிட்டு இருந்தாங்க. அப்போ மக்களோட ஆவரேஜ் வாழற வருஷங்கள் 60 to 80 இயர்ஸாக இருந்துச்சு. அப்போ மிடில் ஏஜ், நடுத்தர வயதுன்னு சொல்லப்படுறது 40லேருந்து 50 ஆயிடுச்சு. ஆனால் இப்போது உங்கள் லைஃபே ஒரு 120 வருஷம் வரைக்கும் வாழறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஸ்டில் உங்கள் மிடில் ஏஜ் 40லேருந்து 50 இருக்குமா, இல்லைன்னா 50, 60, 70 அந்த ஏஜுக்கு நோக்கி போகுமா?
அப்போ என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்காக உங்களோட யூத் பீரியட், உங்களோட ஆக்டிவ் ஏஜஸ் இன்னும் நிறைய எக்ஸ்டெண்ட் ஆகுது. உங்கள் மிடில் ஏஜில் உங்களோட தாட் லீடர்ஷிப், உங்களோட positivity எல்லாம் சேர்த்து உங்களால் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே கட்டமைக்க முடியுது. இது எல்லாம் முடிச்சுட்டு when you move towards your old age, அப்பையும் உங்களை யாரும் அசைக்க முடியாது. உங்களுக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்கும், நீங்கள் செய்யறதுக்கு நிறையா வேலைகள் இருக்கும். அத்தனை வேலைகளையும் நீங்கள் விரும்பி சந்தோஷமாக செய்வீங்க. எப்போ அப்படின்னா உங்கள் பர்பஸை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, இதுதான் என் Passion அப்படின்னு நீங்கள் உணர்ந்துட்டீங்க. அதையும் மீறி நாம் இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க இத்தனை விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்கிறது மூலமா. அண்ட் then இந்த புக்கில், IKIGAI அப்படிங்கிற புக்கில் அழுத்தி அவங்க சொல்றது என்ன அப்படின்னா கம்யூனிட்டி லிவிங். ஏன்னா தனி மனிதன் தோப்பாக முடியாது. எப்பவுமே ஆதி மனிதன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம் எல்லாமே ஒரு குழுவாக சேர்ந்து பல மக்களாக சேர்ந்து வாழ பழக்கப்பட்டவங்க. ஒரு மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய தண்டனை என்ன தெரியுமா? சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட், தனிமை. நீங்க வேற எந்த தண்டனையை வேணா ஏத்துக்கலாம், ஆனா யாரையும் பார்க்காம யாருக்கிட்டையும் பேசாம நீங்க மனசுல நினைக்கிறத சொல்லாம உங்களால மட்டும் இல்லை என்னால யாராலையுமே சீரியஸா அப்படி வாழ முடியாது. பட் நம்ம கூட்டமா வாழும்போது, நம்மளோட அன்பை நம்ம காட்டும்போது, நிறைய சப்போர்ட் அண்ட் லவ் ரிசீவ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். IKIGAI கான்செப்டை நம்ம ஸ்கூல் காலேஜஸ்லேருந்தே அப்ளை பண்ணலாம். நம்மளோட லைஃபோட ஒரு பெரிய டெசிஷன் நாம நம்ம 10th ஸ்டாண்டர்டில் எடுக்கிறோம். அது வரைக்கும் நம்ம குரூப்பாக எல்லாரோடையும் சேர்ந்து படிச்சுட்டு இருந்த நாம் இதுதான் நம்ம லைஃபுக்கு நல்லது, இந்த பாடத்தை படித்தாதான் இதுக்கப்புறம் என் ஃப்யூச்சரை நான் பில்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு முக்கியமாக நம்ம குரூப் பிடிச்சு எடுக்க போகிறதே நம்ம 10th மார்க்கை பேஸ் பண்ணி தான். ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th ஸ்டாண்டர்ட்குள்ளே this is my passion அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். அப்படி வரும்போது நீங்கள் 10th group எடுத்துட்டு அந்த 11th 12th ஃபுல்லாக உங்களால் இதுதான் நான் பண்ண போகிறேன்னு ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் எனர்ஜியை கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையை பில்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் அவங்களோட இக்கிகையை சின்ன வயசுலேயே கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்களோட லைஃப் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோல் செட் பண்ணியிருப்பாங்க, அதை நோக்கி ஸ்ட்ரீம் லைண்டாக ஓடி இருப்பாங்க. ஆனால் சில பேர் அந்த இக்கிகையை கண்டுபிடிக்க கொஞ்சம் நாள் ஆகும். அவங்க நிறைய விஷயத்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு அடுத்து தன்னோட இக்கிகை கண்டுபிடிச்சிட்டு இதுதான் என்னோட ஃப்யூச்சர் அப்படின்னு அதுலேருந்து கான்ஸ்டண்ட்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணி போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், 10th biology group எடுத்திருப்பாங்க, அப்புறமா காலேஜில் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு MBA முடிச்சுட்டு HR Profession ஆகி ஒரு 40-45 இயர்ஸுக்கு அப்புறம் இல்லை இல்லை ஃபோட்டோகிராஃபி தான் என் Profession அப்படின்னு தான் கரியர் பார்த்தா மாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க.
It all depends on you. எந்த மாதிரி பர்சன் நீங்கள். சில பேருக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். பட் சில பேர் போட்ட கோடில் கரெக்டாக போயிட்டே இருப்பாங்க. They don't want to really experiment, they are not entrepreneurial. So இந்த Ikigai உங்களுக்கு ஒரு மாதிரி ஆக்ட் ஆனால் உங்களோட கித் அண்ட் கின் அவங்களுக்கு வேற மாதிரி ஆக்ட் ஆகும். Just understand and evaluate what kind of person are you. ஓகேவா? I always believe in the concept of mind, body and soul coordination. உங்கள் மனசு, உங்கள் எண்ணம், உங்கள் உடல் இதெல்லாம் ஆரோக்கியமாக இருந்து ஒருங்கிணைந்து இருக்கும்போது நம்ம எப்போவுமே ஒரு ஃபுல் பர்சனாக இருப்போம். அப்படி நம்ம உடம்பு முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா it starts with food. நல்ல ஃபுட், ஆரோக்கியமான food, but simple and nutritious food எடுக்க ஆரம்பிங்க. சின்ன சின்ன எக்ஸசைஸ் இல்லை நல்லா உங்களால் மசில் பாடி பில்ட் பண்ண முடியுதா, ஜிம்முக்கு போக முடியுதா, வெல் அண்ட் குட், அதை செய்யுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சோஷியல் லைஃப்பை வாழுங்க. முடிஞ்ச வரைக்கும் பண்டிகை அப்புறம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு உங்கள் சுற்றத்தாரோட சேர்ந்து சந்தோஷமா இருங்க. அடுத்த விஷயம், when you grow, when you are old, பணத்தை நிறைய சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் money is a positive energy. அது இருக்கும்போது it will take care of lot of other things automatically. And when you retire, retirement is a time where you discover lot of other things. உங்கள் மற்ற பேஷனையோ இத்தனை நாள் வாழ்க்கையில் செய்ய முடியாமல் இருந்ததையோ நீங்கள் செய்கிற ஒரு அருமையான நேரம் தான் உங்கள் ரிட்டையர்மெண்ட். ஸோ அந்த ரிட்டையர்மெண்ட்டை இன்னும் பாசிட்டிவாக மாற்றிக்கோங்க. இப்படி எல்லாம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கைக்கான பர்பஸ் மாறுது, நம்ம வாழ்க்கையே ஒரு எலிவேட்டட் பாத்தை நோக்கி போகுது. We will also see good spiritual growth. இது போன்று மேலும் சில நல்ல கருத்துக்களுடன் பல அரிய தகவல்களுடன் உங்களை சந்திப்பது உங்கள் பிரியமுடன் பிரியா.